ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. சூப்பரான வெஜ் பர்கர் வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? செம்ம அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் பார்த்திங்கன்னா கேரட்டு, குடமிளகா, வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி கீரை எல்லாத்தையும் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். அடுப்பில் பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஜீரகம் சேர்க்குறனால பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். வெங்காயம், பச்சை மிளகா, கேரட்டு எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். ஜீரகம் வந்து சேர்க்குறனால வாசனை வந்து நல்லாயிருக்கும். அதனால் ஜீரகம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஜீரகம் வாசம் பிடிக்கலனாக்கா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லேசாக வதங்கினா போதும். நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்குறதுக்கு நம்ம வீட்டிலையே பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கேரட்டு, கேப்சிகம் மட்டும் இருந்தால் போதும் இதுக்கு. இப்போ இதில் வந்து சால்ட்டு சேர்த்துட்டு பெப்பர் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ஓடிஜியில் தான் வச்சுருக்கேன். ஓடிஜி இல்லைனாக்கா நம்ம தோசை தவாவில் வச்சு ஹீட் பண்ணி சாப்பிட்லாம். இன்றைக்கி பட்டர் இல்லாததுனால நெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெஜ் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து சால்ட்டும் பெப்பர் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா வேறு இருக்கிறதுனால கொஞ்சமாக காரம் சேர்த்துக்கலாம். பெப்பரு பர்கர்லாம் இப்போ பார்த்திங்கன்னா பசங்க வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. கடையில் போய் நம்ம அவ்வளோ காசை கொடுத்து நம்ம செய்கிறதுக்கு வீட்டிலையே ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு பாக்கெட் ப்ரெட்டு இருந்தால் போதும். இப்போ இது வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ப்ரெட்டை வந்து சென்டரில் வந்து லேசாக அப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸை சென்டரில் வச்சுட்டு நெய்யை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓடிஜியோட ட்ரேயில் வந்து நெய்யை கீழே அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ப்ரெட்டு நம்ம ரெடி பண்ணதை வச்சுட்டு நம்ம ப்ரெட்டு மேலேயும் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிவிட்டு வச்சிட்டோன்னா சூப்பரான பர்கர் ரெடி ஆயிரும். இதுக்கு பட்டர் இருந்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இன்றைக்கி பட்டர் இல்லாதனால நெய் தான் அப்ளை பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டு வந்து வேறு லெவலாக இருந்துச்சு. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதை வந்து நான் ஓடிஜியில் வச்சுருக்கேன்.
நல்லா இப்போ இது வந்து ஹீட் ஆகிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. சாப்பிட்லாமா? என் பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்தது. சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொன்னாப்புல. இதை இப்போ வந்து பிளேட்டிங் பண்ணியாச்சு. இந்த ஜீரகம் நெய்யெல்லாம் சேர்த்துருக்கனால டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனல் வந்து டென் கே சப்ஸ்கிரைபர் தாண்டியாச்சு. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து இதே மாதிரி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான பர்கர் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டாச்சு. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.